ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு, லைக் போடுறவங்களுக்கு, அப்புறம் வந்து ஷேர் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஸ்வாப்பிங் மோடு பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். டே 66ஓடது. இதில் ஒரு ஒரு ட்விஸ்ட்டாக வச்சார் இல்லைங்களா பிக் பாஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கவங்கள அந்த சைடு அனுப்புறதுக்கு அவங்கவுங்க டீம்லேருந்து அவங்கவுங்க செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. ஆனால் இப்போ பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் சைடில் இருக்கவங்க வந்து ஆப்போசிட் சைடில் செலக்ட் பண்ணணும். அதாவது லேபர் டீம்லேருந்து மேனேஜர், எங்களோட டீமுக்கு மேனேஜர் சைட்லேருந்து இவங்க தான் வரணும்னு லேபர் சைடு செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி மேனேஜர் டீமில் இருக்கவங்களும் லேபர் டீம்லேருந்து எங்களுக்கு யார் வேணும் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி மாற்றி தான் டிசைட் பண்ணணும். அவங்கவுங்க டீமுக்குள்ளேயே டிசைட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ட்விஸ்ட்டாக வைக்கிறாரு. இங்கே தான் முத்துவோட ப்ளே அப்பட்டமாக தெரியுது அப்படின்னு சொல்லுவேன். இதுவுமே முத்து ஃபேன்ஸ்க்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி அவங்க இருக்கலாம். ஆனால் முத்துவோட ப்ளே இதுதான். அவரோட வாய் ஜாலத்தில் மட்டும்தான் இதை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட வாய் ஜாலம் நிஜமாவே ஸ்ட்ராங்காக இருக்க பட்சத்தில் இண்டிவிஜுவல் கேமே அவர் அந்த 2-3 வீக்ஸ் ஆடி இருக்கணும். வெறும்னே அந்த 10 பேருக்கு நடுவில் கும்பலில் கோவிந்தான்னு அப்பா அவர் ஆடும்போது மற்றவங்க யாரும் ஸ்ட்ராங்காக பேசாத பட்சத்தில் இவரோட பேச்சு நல்லா தெரிஞ்சது. இண்டிவிஜுவல் கேமுன்னு வந்தோடனே எல்லாருமே அவங்களுக்கான பேச்சு சுதந்திரத்தையோ இல்லைனா தப்பு சரியோ இல்லை அது ஃபேரோ அன்ஃபேரோ ஏதோ ஒன்று அடிச்சே ஆடும்போது, அது சாச்சனாவாக இருக்கட்டும், தர்ஷிகா கூட ஆடலை 2-3 வாரமாக நான் சொல்கிறேன். யாராக இருக்கட்டும், யாருக்குமே வந்து யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் இல்லைனா யாருக்கும் எஸ் சொல்லணும், யாருக்கும் ஜால்ரா போடணும் அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கவுங்க எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அப்படி எல்லாருமே பேச ஆரம்பிக்கும் போது முத்துவோட வாய்ஸ் கேட்கல, அவரோட வாய்ஸ் ஓவர்லேப் ஆயிடுச்சு. ஸோ இதை தான் நான் சொல்கிறேன், முத்து நிஜமான ஸ்ட்ராங் பிளேயராக இருந்தால் அவர் குரூப்பில் ஆனதை விட இண்டிவிஜுவல் கேமை ஸ்ட்ராங்காக ஆடி இருக்கணும். இப்பயுமே 2 வீக்ஸ் இண்டிவிஜுவல் கேம் ஆட முடியாமல் திருப்பி இந்த குரூப்குள்ளே தான் அவரோட வாய்ஸை அவர் ரைஸ் பண்ண பார்க்குறாரு, இல்லைனா அவரோட வாய்ஸை அவர் ரிஜிஸ்டர் பண்ணுற பார்க்குறாரு அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். இங்கே வந்து அவர் அதை ப்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் அவர் ஒரு விஷயத்தை பண்ணார். ஆனால் இந்த விஷயத்தில் அட்லீஸ்ட் 60 டேஸ் ஆன அப்புறம் கண்டஸ்டன்ஸ் கொஞ்சமாவது உஷாராயிட்டாங்க. அதுவும் அப்போ இருந்தது பாய்ஸ் டீம், இப்போ வந்து மேனேஜர் டீம் இருக்காங்கன்னும் போது அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் தான் போது அந்தளவுக்கு முத்து சொல்கிறதுக்கு எல்லாரும் ஓகே சொல்லுவாங்களான்றது ஒரு கொஸ்டின் இருக்கும்போது ஸோ அது என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட்டு வந்து இப்போ மேனேஜர் டீம்லேருந்து யார் அவங்க செலக்ட் பண்ண போகிறாங்க, நீங்கள் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஓகேங்களா? அங்கே ஆக்சுவலி இங்கேருந்து யார் போனோம், ஐ மீன் அங்கே இருக்கிறவங்க இங்கே யார் செலக்ட் பண்ணுவாங்க, இல்லை இங்கே இருக்கிறவங்கள அவங்க யார் செலக்ட் பண்ணுவாங்கன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் ஆப்போசிட் பேசணும் அப்படின்னும் போது அதை பற்றி வந்து ஃபஸ்ட்டு முத்து பேசலை. ஓகே, அவங்கள நம்ம வந்து அங்கேருந்து நம்மள யார் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னும் போது, இல்லைன்னா நம்ம வந்து இங்கேருந்து யார் அங்கே செலக்ட் பண்ண, லேபர்ஸில் யார் செலக்ட் பண்ணலாம் தானே ஆக்சுவலாக வரணும். பிக் பாஸ் பஸர் அடித்தா அந்த டாஸ்க்கு சொன்னது அப்புறம் என்ன யோசிக்கணும், ஒன்று நம்ம யாரை கூப்பிடணும், இல்லை அவங்க நம்மள யாரை கூப்பிடுவாங்க, இந்த ரெண்டு தானே பேசணும். அதை விட்டுட்டு அவர் தனியாக ஒன்று பேசுகிறாரு. இப்போ நம்ம போன வாரம் யூனியன் லீடருக்கு, ஐ மீன் 2 நாள் முன்னாடி யூனியன் லீடருக்கு ஒன்று போட்டோம்ல ரூல்ஸில், என்னது நம்ம கூட நேற்று பேசியிருப்போம். யூனியன் லீடர் வரும்போது அது மேனேஜர் செலக்ட் பண்ண முடியாது, ஒர்க்கர்ஸ் தான் செலக்ட் பண்ணணும். அதுதான் சொசைட்டியில் இருக்க ரூல்ஸ், ஓகேவா? ஆனால் இவர் போய் முத்து என்ன சொல்லியிருப்பாரு, யூனியன் லீடர்னும் போது மேனேஜர்ஸ் நாங்கள் தான் செலக்ட் பண்ணுவோம் போது அருண் அதுக்கு கொஸ்டின் பண்ணும்போது தான் அவர் சும்மா அதை மட்டும் கொஸ்டின் பண்ணல, கூடவே சேர்த்து we are not beggars அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தைங்களை விட்டார். அதனால போயிடுச்சு. ஆனால் அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் அதில் உண்மைதான். யூனியன் லீடர் அப்படின்னும் போது அது வந்து லேபர் சைட்ல தான் செலக்ட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு யூனியன் லீடரை செலக்ட் பண்ணி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் எடுத்துகிட்டு போய் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லணுங்கிறத சொசைட்டியில் இருக்க ஒரு வந்து ஒரு ஃபார்மேட், ரைட்டுங்களா? அதை மாற்றி முத்து வந்து இது இப்படி சொல்லணும், இது எங்கள் ரூல்ஸ், பிக் பாஸும் வந்து மேனேஜர் செலக்ட் பண்ணணும்னு சொல்லும், மேனேஜர் போடுற ரூலை ஃபார்ம் பண்ண லேபர்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் நியாயமே இல்லாத ஒரு ரூல்ஸை போட்டு யூனியன் லீடரையே நாங்கள் தான் செலக்ட் பண்ணோம், நீங்கள் ஸ்டபனாக அதில் நின்னீங்க. தீபக்கும் சொன்னார், இல்லை இது சரியாக வராது, அது வந்து எப்பயுமே யூனியன் லீடர்னும் போது அது ஒர்க்கர் சைட் தான் செலக்ட் பண்ணுவாங்கன்னு. சரி ஓகே, இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம், 3 பேர் அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பட்டும், அந்த 3லேருந்து நம்ம ஒன்று செலக்ட் பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் நீங்கள் தான் சார் செலக்ட் பண்ணுறீங்க, கன்க்ளூஷன் உங்ககிட்ட தான் வருது அந்த ஒன் அப்படிங்கிறது. அது அன்னைக்கே அந்த லேபர் டீம்ல அவங்க கொஸ்டின் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் அந்த கேமை சுவாரஸ்யமாக்கியிருக்கும். என்னங்க 3 பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி சொன்னால் என்னங்க, இல்லை ஒரு ஆளை நீங்கள் செலக்ட் பண்ணால் என்னங்க, ஆக மொத்த கன்க்ளூஷனும் அந்த டெசிஷன் அத்தாரிட்டியும் உங்ககிட்ட வந்துடுது. எங்களுக்கு வந்து அந்த 3ல் 1 1ல் 1ன்னு பிரச்சனை இல்லை, டெசிஷன் அத்தாரிட்டியே எங்களுது, யூனியன் லீடரே நாங்கள் தான் செலக்ட் பண்ணோன்றது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு. கோரிக்கை கூட கிடையாது, அதுதான் ரூல்ஸு, அதுதான் ஃபார்மேட் ஃபாலோ பண்ணுறதும் கூட சொசைட்டியில். ஏன் சொசைட்டியில் வந்து தீபக் சார் வந்து அவ்வளோ சொன்னார்ல, ஸ்கில் ஓரியன்டு லேபர் ஓரியன்ட்னு, அதை எவ்வளோ கரெக்டாக டெஃபினேஷன் பண்ணி சொன்னாரோ அதே மாதிரி தீபக் வந்து முத்துக்கிட்ட இதை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாமே, இல்லை முத்து இந்த மாதிரி லேபர் விஷயம்னு வரும்போது ஸ்கில் ஓரியன்ட், சாரி திருப்பி நான் அதே வரேன், இந்த மாதிரி லேபர் சைடில் வந்து இந்த மாதிரி வந்து யூனியன் லீடர்னு வரும்போது லேபர் சைடில் தான் அதை செலக்ட் பண்ணுவாங்க, மேனேஜர் செலக்ட் பண்ண மாட்டாங்க. சொசைட்டியில் இருக்கிறது இதுதான் இப்படி தான் இருக்குது, இதை நீ இப்படி சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக பிரச்சனையாக தான் ஆகும், இது திருப்பி சொசைட்டிக்குள்ளே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் தீபக் சார் இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லலை? அப்போ நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு ஏதோ ஒன்று சொல்ல போய் உங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னு சொல்ல போய் வாயை விட்டு மாட்டிக்கினது உண்மைதான். அது பிரச்சனையாயிடுமோன்னு நீங்கள் பயப்படுறதும் நியாயம்தான். ஆனால் இந்த இடத்துல நிஜமாவே நீங்கள் சொல்ல வேண்டிய வேலிட் பாயிண்ட் இருக்கே, அதே முத்துக்கிட்ட நீங்கள் சொல்லலை. அருண் கிட்ட அவ்வளோ ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு எகிரி எகிரி சண்டை போட்ட நீங்கள் ஜஸ்ட் லைக் that அதை ஒத்துக்கணும் ஒத்துக்கணும், அருண் இதுதான் நான் இப்படி சொன்னேன்னு சொன்ன நீங்கள் இந்த இடத்துல முத்துக்கிட்ட நீங்கள் இதை சொல்லியிருந்தாலே நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணிக்கிட்ட டேமேஜ்லேருந்து சேஃப் ஆயிருக்கலாம். அது வந்து அவர் ஜென்ரலாக சொன்னார்ப்பா, அது ஓகே. பட் ஆனால் இதில் வந்து லேபருக்கு டீ வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும்னு சொன்னது உங்களுக்கு பயமாக இருக்குது, அது வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்களோன்னு. அதை சரி பண்ணுற பட்சத்தில் நீங்கள் லேபருக்கான இந்த நியாயமான விஷயத்தை எடுத்து வச்சிருந்தீங்கனாலே சரியாக போயிருக்கும். இல்லை இது நியாயமே இல்லை முத்து, ஏன்னா நீங்கள் மேனேஜருக்கு பொத்து போயிட்டீங்களே, தப்பான ஒரு ரூல்ஸும் உங்கள் சைடில் இருக்க ஒரு மேனேஜர் சொல்கிறாரு, ரைட்ஸ் இதுதான் ஃபாலோ பண்ணணும்னு வந்து அடித்து சொல்கிறாரு. இல்லை முத்து இது இப்படி இல்லை, லேபர்ஸ் வந்து அவங்களுக்கான யூனியன் லீடர் அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க, நீ சொல்கிறது சரியில்லை, சொசைட்டியில் இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் இங்கே இதை சொல்லியிருந்தாலே அந்த டீ பஞ்சாயத்தில் ஒரு விஷயமாவே ஆயிருக்காது தீபக் சார். நீங்கள் இங்கே அதுதான் உங்கள் பிரச்சனையே, நீங்கள் அடித்து விளையாட மாட்டீங்க, உங்கள் நாலேஜை சொல்லணும்னு பேருக்கு சொல்கிறீங்களே தவிர அந்த டாஸ்க்குள்ளே அந்த நாலேஜை கொண்டு வந்து அந்த டாஸ்க்குள்ளே அதுக்கான ரியல் ஃபார்மேட்டை கொண்டு வந்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவல் பிளேயராகவும் இருப்பீங்க, ஹெல்த்தியான ஒரு கேமும் நீங்கள் விளையாடுவீங்க. நீங்கள் ஜால்ரா கூட்டத்தை சேர்க்கணும், இல்லைனா உங்கள் நாலேஜை மட்டும் நீங்கள் எக்ஸ்பிரஸ் இந்த ஷோவில் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி காட்டணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா திருப்பி திருப்பி நீங்கள் அடி வாங்குறது பேக் ஃபயர் ஆகிறதா மிச்சம். நீங்கள் எப்படி அந்த ஸ்கில் ஓரியன்டு இல்லை அந்த லேபர் ஓரியன்ட்னு அவ்வளோ தெளிவாக அதை சொன்னீங்களோ, நீங்கள் சொன்ன விளக்கம்லாம் கரெக்டு தான், ஓகேங்களா? அதுக்கான டாஸ்க்கே பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. நீங்கள் அதை பயப்படுறீங்க, இது என்னடா பிக் பாஸ் வச்ச ஆப்பான்னு. பிக் பாஸ் வச்ச ஆப்பெல்லாம் இல்லை, அதை வந்து நீங்கள் அந்த டைமுக்கு உங்கள் டேமேஜ் ஆயிடுச்சு, உங்கள் இமேஜ் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த இடத்துல நீங்கள் சொன்ன பாயிண்ட்டும் தப்பு கிடையாது, கரெக்டு தான். ஆனால் அந்த வீட்டுக்கு அது சரியாக வராதுங்கிறது விஷயம். அதை அருண் ட்ரிகர் பண்ண போய் நீங்கள் அந்த லேபருக்குலாம் இந்த டீ போதுன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதுக்கு ரிலேட்டடான டாஸ்க் வரும்போது நீங்கள் இங்கே ஸ்கோர் பண்ணலாம். லேபருக்கான சைடில் நின்று நீங்கள் மேனேஜர் சைட்லேயே இருந்தாலும் லேபருக்கான நியாயத்தை எடுத்து வைக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை அங்கே ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இங்கே நீங்கள் ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சி எடுத்து வச்சிங்கன்னா முத்துவை பகச்சிக்குவீங்க, சுற்றி இருக்க மற்ற 7 கண்டஸ்டன்ஸை பகச்சிக்குவீங்க, இல்லை முத்துக்கு யார் யாரெல்லாம் சரி சொல்கிறாங்களோ அவங்கள பகச்சிக்குவீங்க. உங்களுக்கு தான் அருணோட சப்போர்ட்டும் வேணும், முத்துவோட சப்போர்ட்டும் வேணுமே. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அருண் முத்துவே வச்சு விளையாடும் தீபக்னு. ஸோ உங்களால் அருணையும் பகச்சிக்க முடியாது, அதை சாரி கேட்டுருவீங்க. முத்துக்கு எதிராகவும் ஒரு கருத்து சொல்ல முடியாது. அதனால தான் முத்துக்கிட்டே நீங்கள் வாயை திறக்கல, உங்கள் டாஸ்க்கையும் விளையாடவும் இல்லை, அவங்க சொல்கிறதுக்கு சரின்னு சொன்னீங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து முத்து வந்து அழகாக ஒரு விஷயத்த சொல்வார். நேற்று வந்து யூனியன் லீடர் வந்து நம்ம தான் செலக்ட் பண்ணணும்னு சொன்னாலும் இப்போ அந்த ரூல்ஸை மாற்றிடுவோம், அது வந்து லேபர் சைடே டிசைட் பண்ணுற மாதிரி அந்த பர்மிஷனை வந்து அவங்களுக்கு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே அங்கே கொஸ்டின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட சௌந்தர்யா தான் இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பண்ணுறாங்க. நம்ம வேணால் அந்த ரூல்ஸ் வேணால் மாற்றி விட்டுருவோமான்னு முத்து சொன்னோடனே, என்ன இப்படி டக்குன்னு இப்படி சொல்கிறீங்க அப்படி, அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சௌந்தர்யா தான் சொல்கிறாங்க. உடனே சௌந்தர்யா பார்த்து, நீங்கள் இங்கே பெர்ஃபார்ம்லாம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க சௌந்தர்யான்னா, அப்போ நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதான் கைஸ், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. யூனியன் லீடரை லேபர் தான் செலக்ட் பண்ணும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக பேசினது முத்து தான். எப்போ 2 நாள் டாஸ்க் ஆகிட்டு இருக்கும்போது. இப்போ இந்த சைட்லேருந்து ஒருத்தங்களை அந்த சைட் செலக்ட் பண்ணணும், அவங்க தான் செலக்ட் பண்ண போகிறாங்க, இவங்களாம் செலக்ட் பண்ணி அனுப்ப முடியாதுன்னும் போது முத்து வந்து அந்த இவர் போட்ட ரூல்ஸை மாற்ற பார்க்குறாரு. என்னன்னு சொல்ல வராருன்னா, இந்த மாதிரி நம்ம ஒன்று மேனேஜர் தான் செலக்ட் பண்ணுவாங்க யூனியன் லீடர்னு சொன்னோம்ல, அதை மாற்றி விட்டுடலாமா, அவங்களே செலக்ட் பண்ணிக்க சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அதுக்கு சௌந்தர்யா வந்து அதெல்லாம் முடியாது, இது என்ன நம்மளுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்க டாஸ்க்கு யார் அனுப்பணும் செய்யணும் அப்படிங்கிறது, இது ஏன் சம்மந்தம் இல்லாமல் இது பேசுறீங்கன்ற மாதிரி அவங்க அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணி அந்த டாப்பிக்கை கட் பண்ண பார்க்குறாங்க. எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு ஒன்று பெர்ஃபார்ம்லாம் பண்ணாதீங்க சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு நடுவில் வந்து அங்கே யாரோ ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு லேபர்ஸ்லேருந்து உள்ளே வராங்க. ஸோ முத்து அந்த இடத்துலேருந்து நகர்ந்து போய் அதை பண்ண போகிறாரு, டோர் கிட்ட போயிடுறாரு. அப்போ வந்து ஜாக்லினும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க பக்கத்தில். நேற்று வந்து முத்து தானே நீ இப்போ வந்து இப்போ ஒரு வேளை அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இது ரெண்டு விதமாக யோசிக்கலாம். ஒன்று வந்து வீக்கெண்டில் வந்து இல்லை முத்து நீங்கள் எதுக்கு அதுக்கு ஒத்துக்கல அருண் சொன்னதுக்கு, ஆக்சுவலாக யூனியன் லீடர்லாம் லேபர் சைட்லேருந்து தானே செலக்ட் பண்ணுவாங்க, சொசைட்டியில் அதுதானே வந்து நடக்கிறது, நீங்கள் எதுக்கு இப்படி மாற்றி சொன்னீங்கன்னு ஒரு கொஸ்டின் பண்ணால் இவர் பதில் சொல்லணும். ஸோ ஒரு வேளை இவர் அந்த சைட் போயிட்டா இந்த சைட் போகும்போதே இந்த ரூல்ஸை மாற்றி விட்டுட்டு போயிடலாம், அதை நம்ம செஞ்ச தப்பை நம்மளே வந்து கரெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா 2 நாள் இவருக்கு கேம் ஆடாது ஈஸியாக இருந்தது, அதை வச்சு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண, கண்டென்ட் கிரியேட் பண்ண, இப்போ மாற்றி விட்டுட்டு போயிடலாம், ஏன்னா வீக்கெண்டில் ஆன்சர் பண்ணணுமே அப்படிங்கிறது ஒன்று இருக்கலாம். இன்னொன்று லேபர்ஸ் தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு மாற்றி விட்டார்னா ஒருவேளை அந்த சைட்லேருந்து இவரை கூப்பிட்டாலுமே இவர் அந்த சைட் போய் ப்ளே பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அப்போ யூனியன் லீடர் எங்கள்லேருந்து நாங்கள் தான்ப்பா செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னும் போது முத்து அங்கேயும் போய் வாய்ஸ் அவுட் பண்ணலாம். இப்படி இப்போ எப்படி மேனேஜர்ஸ் எல்லாம் மண்டையை கழுவிட்டு மேனிப்புலேட் பண்ணிட்டு ஒன்று பண்ணலான்னு ட்ரை பண்ணிருக்காரோ அதே கேமை லேபர்ஸ் சைடும் போயிட்டு லேபர்ஸ்க்குலாம் இதை சொல்கிறேன் அதை சொல்கிறேன் ரூல்ஸ் போது அப்போ யூனியன் லீடரை உங்கள்லேருந்து யாராவது செலக்ட் பண்ணுங்கன்னு மேனேஜர்ஸ் வந்து அந்த ரூலை மாற்றிட்டாங்கன்னா அப்போ வந்து எங்கள்லேருந்து நாங்கள் முத்துவை செலக்ட் பண்ணிக்கிறோம் அந்த இடத்துலேயே ஒரு டாப்பில் நின்றுடுவார். ஸோ இவரோட பிளேவே இதுதான். ஒன்று வீக்கெண்டுக்கு பதில் சொல்கிறதுலேயும் தப்பிச்சிடலாம். ஒருவேளை அந்த சைடுக்கு போனாலுமே அந்த பிளேவை இவர் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம். மேனேஜர் கண்ட்ரோல் எப்படி எடுத்தாரோ அதே மாதிரி அந்த சைடு கண்ட்ரோல் இவர் எடுத்துக்கலாம். இதுதான் இவரோட பிளே. பட் ஆனால் ஒரு நல்ல விதமாக இந்த வாட்டி வந்து எந்த மேனேஜரோ இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. முதல்ல அதுக்கு வந்து வேணான்னு சொல்கிறது சௌந்தர்யா. ஜாக்லின் வந்து அதை முத்து அங்கேருந்து நகர்ந்து போனே சொல்கிறேன், இப்போ எதுக்கு இவன் இப்படி மாற்றி பேசுகிறான், நேற்று இதுதானே சொன்னது, ஒருவேளை முத்துவை செலக்ட் பண்ணிடுவாங்களோன்னு தோணுச்சுன்னா முத்துக்கு செலக்ட் பண்ணிடுவாங்கன்னு தோணிருக்கும் போல முத்துக்கு, அதனால தான் போகிறதுக்கு முன்னாடி ரூல்ஸை மாற்றிட்டு இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே ரூல்ஸை மாற்றிட்டு போயிடலாம்னு ஒன்று பிளான் பண்ணியிருக்கான் போல இருக்கு, அதனால தான் நான் அந்த கொஸ்டின் பண்ணேன் அப்படின்னு ஜாக்லினும் சொல்லும்போது அந்த கதவு கிட்ட இருந்து வந்த முத்து வந்து இப்பெல்லாம் பேசாதீங்க, புரளி பேசாதீங்க ஜாக்லின் அப்படின்னும் போது புரளியா ஏன் பெரிய வார்த்தைலாம் சொல்கிற முத்துன்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல மஞ்சரியும் சும்மா இல்லை, மஞ்சரியும் கேட்குறாங்க, நேற்று நீ தானே முத்து இதில் ஸ்ட்ராங்காக நின்ன, நாங்கள்லாம் சொன்னோம்ல, நான் சொன்னோம், தீபக் சார் சொன்னோம், எல்லாருமே சொன்னோம்ல, நீ தானேங்கண்ணா எங்க ஒரு ப்ராக்டிஸ் தானேங்க இதை, அது நேற்று வரைக்கும் ஒன்று, இப்போ ஒரு ப்ராக்டிஸ் தானங்கன்னு பேசுகிறாருங்க. அப்பட்டமா அவர் பேசுறது முத்து ஃபேன்ஸ்க்கு யாருக்காச்சும் நியாயம் இருக்கா? இதில் எல்லாருமே லேபர்ஸு ஒர்க்கர்ஸுன்ற மாதிரி ஏதோ ஒரு ஃபீல்டில் இருப்போம் தானே. அப்போ வந்து யூனியன் லீடர்னு ஒரு வர்ற விஷயம் அது லேபர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின் போது என் சினி ஃபீல்டில் ரிவ்யூஸ் பண்ணுறவங்கலாம் கூட சினி ஃபீல்டில் இருக்கவங்களே சொல்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு யூனியன் இருக்கும், அதில் வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் செய்வோம், அதை நாங்கள் தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ஒரு நியாயமான புரிதல் கூட முத்துக்கு இல்லை. நீங்கள் கண்டென்ட் கொடுங்க, பட் ஆனால் நீங்களுமே அப்பட்டமாக ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தான் பண்ணுறீங்கன்னா அது எங்கே ஃபேர் ஆகும்? அதுவும் அந்த விஷயம் இல்லைன்னு உங்கள் கேம்க்கு யூஸ் ஆகிற பட்சத்தில் அதை வச்சுக்கிறீங்க. உங்கள் கேமுக்கு அது தப்பாக தெரிஞ்சிடும், வெளில தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்னா டக்குன்னு மாற்ற பார்க்குறீங்க. இப்போ 2-3 ஸ்வாப் நடக்கும்போது நீங்கள் அதை மாற்றவே இல்லை, இப்போ மட்டும் ஏன் முத்து மாற்றுறீங்க? இப்போ அதை அங்கே சௌந்தர்யா கொஸ்டின் பண்ணோன்னே அதை அவங்க தடுக்கிறாங்கன்னு பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க சௌந்தர்யான்றீங்க. ஜாக்லின் அதை பற்றி பேசினா புரளி புரளி பேசினா உங்களுக்கு நீங்கள் இல்லாத இடத்துல பின்னாடி போய் பேசுறதாங்க புரளி, நீங்கள் அங்கே தானேங்க இருக்கீங்க, அவங்க ஒன்றும் ரகசியம் பேசலைங்க, உங்கள் முன்னாடி தான் பேசுறதுக்கு தான் பண்ணாங்க. இன்னொரு 5 நிமிஷம் கொடுத்துருந்தா அது ஆர்குமெண்ட்டாக போனால் அது வந்திருக்கும். இல்லைனாலுமே அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாம ஒன்றும் அவங்க போய் பின்னாடி பேச உடனே புரளின்னு ஏன் சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் போய் பின்னாடி எவ்வளோ பேர் புரளி பேசல, ஜாக்லின் பற்றி நீங்கள் புரளி பேசல, தீபக் கிட்ட விஷால் கிட்ட பேசல, அதுக்கப்புறம் சௌந்தர்யா பற்றி பேசல, என் மஞ்சரியை பற்றி தீபக் கிட்டே பேசல. அதுதான் முத்து சார் புரளி. நைட் டைமில் உட்காந்துக்கிட்டு அவங்க அந்த இடத்துல இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு நினைக்கிற பட்சத்தில் இது அப்பட்டமாக ஒரு டிபேட் நடக்கும்போது கான்வர்சேஷனுக்கு நடுவில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போனீங்க, அங்கே அவங்க பேசுனாங்க, உங்கள் காதில் அது விழுந்துடுச்சுல்ல, அப்புறம் எப்படி அது புரளி ஆகும்?
உங்களுக்கு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்து சொன்னால் தான் அது என்னை பற்றி அப்படி சொன்னியா, எனக்கு அது தெரியவே தெரியாது, அப்புறம் தான் தெரிஞ்சு இவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா அது அப்போ தான் அது புரளி ஆகும். நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க, நகர்ந்து போயிட்டீங்க, அவங்க பேசுனாங்க, உங்கள் காதுலேயே அது விழுந்துடுச்சு, அப்புறம் அது புரளி எப்படி ஆகும்? அந்த ஒரு கான்வர்சேஷன் அதுவும் ஒரு பார்ட்டு. உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கேட்கணும், டைரெக்டாகவே கேளு ஜாக்லின்னு சொல்லலாம். அதுக்குன்னு புரளின்னு எப்படி அவங்களை ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க அந்த வார்த்தையை? சௌந்தர்யா பார்த்து பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க. அப்போ உங்களை யாரும் எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாதா? இல்லை நீங்கள் சொல்கிற ஒப்பீனியனுக்கு ஆப்போசிட் ஒப்பீனியன் வச்சு உங்களுக்கு அது தப்பாக தெரியுமா? இதுதான் உங்கள் கேமா, ஃபேர் கேமா? நான் முத்து ஃபேன்ஸ் எல்லாம் கேட்குறேன். அப்போ மஞ்சரியும் கேட்குறாங்க, நேற்று வரைக்கும் நீ தானே முத்து இது இப்படி பண்ண சொன்ன, இப்போ இன்னைக்கு எதுக்கு இதை மாத்திர அப்படின்னா அது ஒரு ப்ராக்டிஸ் தானேங்க. இது என்னங்க ப்ராக்டிஸ்? அப்போ தப்பு பண்ணி பண்ணி கற்றுக்கிறது ப்ராக்டிஸ்னால் அதை வந்து சத்யா பண்ணலாம், ரஞ்சித் பண்ணலாம், ஏன் வந்து அருண் கூட பண்ணலாம். நீங்கள் எப்படி முத்து சார் பண்ணலாம்? நீங்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நேர்மை, நியாயம், கரெக்டாக விளையாடுறவர் அப்படின்னா உங்களை ஃபுல்லாக ஓட்டிங் பண்ணி அப்படியே டாப்பில் உட்கார வச்சுருக்காங்களே ஜனங்க. அப்புறம் நீங்கள் எப்படி சார் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? நீங்கள் எடுத்து வைக்கும்போது ஒரு ஸ்டெப்பை ஸ்ட்ராங்காக எடுத்து வைங்க சார். அதுவும் ஊர் உலகத்துலலாம் ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதுக்கு வேணும்னே ஆப்போசிட்டாக ஒன்று சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு அது பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சோன்னே அப்படியே மாற்றுறீங்க. கேட்டால் ப்ராக்டிஸ்னு சொல்கிறீங்க. அதை நீங்கள் எப்படி சார் முத்து சார் சொல்லலாம்? ஸோ இந்த இடத்துல அப்பட்டமாக தெரியுது, முத்து வந்து அவரோட ஒப்பீனியனுக்கு இது வரைக்கும் அந்த ஜால்ரா கும்பல்னு சொல்கிற பாய்ஸ் டீமை வச்சு ஆடிட்டு இருந்தார். அப்போ இவரோட ஒப்பீனியன் ஆச்சு. இப்போ ஸ்ட்ராங் 8 கண்டஸ்டன்ஸுக்கு நடுவில் இவரும் ஸ்ட்ராங்காக நின்று ஆடும்போது இவரோட ஒப்பீனியன் எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஒத்துக்கல. அதில் சௌந்தர்யா கொஸ்டின் கேட்குறாங்க, ஜாக்லின் கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு வழியாக யாரும் ஒத்துக்கல. அந்த ரூல்ஸ் அப்படியே தான் இருக்குது. அப்போ சரி ஓகே, இது இப்படி ஆயிடுச்சு, யாரும் ஒத்துக்கல, அதுதான் அங்கே நடந்த நல்ல விஷயம். சரின்னு ஜால்ரா போடாமல் யாரும் ஒத்துக்கல. அப்பயுமே அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சது 3 லேடிஸ் தான் ஆரம்பிச்சாங்க. தீபக் கேட்கவே இல்லை, அவரே கேட்டுருக்கலாமே. ஏன் முத்து நேற்று வரைக்கும், நேற்று கூட நான் சொன்னேன்ல, அப்போ நீ ஒத்துக்கல முத்து, இப்போ ஏன் முத்து மாத்திர கேட்டுருக்கணும்ல தீபக்கு. 3 கேர்ள்ஸ் தான் திருப்பி கேட்குறாங்க. அதான் சொல்கிறேன், முதல்ல இருந்தே கேர்ள்ஸ்க்கு இருக்க ஒரு தைரியம் கூட அந்த வீட்டில் பாய்ஸ்க்கு கிடையாது. ஒன்று ஒளிஞ்சு விளையாடுறாங்க, இல்லைன்னா ஜால்ரா போட்டு விளையாடுறாங்க. முன்னாடி நின்று யாரும் ஸ்ட்ராங்காக விளையாடவே இல்லை. அது இன்க்ளூடிங் முத்து. அது முத்து ஃபேன்ஸ்க்கு கோவம் வந்தாலும் சரி, முத்து ஃபேன்ஸ்க்கு கோவம் வந்தாலும் இதைத்தான் சொல்லுவேன். தீபக்கும் அதை தான் இவ்வளோ நாள் பண்ணார். அடித்து விளையாடுங்களேன். அந்த விதத்தில் அருண் அட்லீஸ்ட் கண்டென்ட் கொடுத்தாலுமே அடித்து நிற்கிறாருல முன்னாடி, அந்த மாதிரி ஆடுங்களேன். அப்போ முத்துவுமே ஒளிஞ்சிக்கிட்டுன்னு அப்போ அவரோட ஈகோ தானே அங்கே இடிக்குது. அப்போ அதுக்கு எதிர்க்கா நிற்கிற சௌந்தர்யா பார்த்தா அவருக்கு பிடிக்கல, ஜாக்லின் ஒரு கருத்து சொல்லக்கூடாது, அவர் ஃப்ரெண்டு மஞ்சரியுமே சொல்கிறாங்க, ஒரு ப்ராக்டிஸ் தானேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்குலாம் என்ன ஒரு ஆட்டிடியூடு இருக்குது, நீங்கள் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கா ஜென்ஸ் சைடில்? எனக்கு புரியல. ஜென்ஸ் நீங்கள்லாம் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவீங்க, கேர்ள்ஸ் பாய்ஸோ ஜென்ஸோ எதிர்க்க நின்று ஒரு கேள்வி கேட்டால் உங்களுக்கு தப்பாக தெரியுமா? அது என்ன சௌந்தர்யா பார்த்து பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு பண்ணாதீங்கன்னு சொல்கிறதும், ஜாக்லினை பார்த்து புரளி பேசாதீங்கன்னு சொல்கிறதுல என்ன வார்த்தை? அவங்க அப்படி என்ன தப்பாக சொல்லிட்டாங்க? அது பொருளின்னா உங்கள் காதில் வந்திருக்காது, உங்கள் காதில் விழுந்துருச்சு, நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, அப்புறம் எப்படி அது புரளி ஆகும்? அது ஒரு கான்வர்சேஷனில் வர டிஸ்கஷன், அவ்வளவுதான். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறம் மஞ்சரி அந்த சைட்லேயும் வந்து அதுக்கப்புறம் லிவிங் ரூமில் நடக்குது இந்த விஷயம். ரஞ்சித் சார் தான் எழுந்து நின்று சொல்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லா விஷயத்தையும் முன்னாடி வந்து லேபர் சைட்லேருந்து, அதாவது மேனேஜர் சைட்லேருந்து எங்கள் சைடுக்கு எடுத்து வச்சு பேசுகிற, ஐ மீன் மேனேஜர் சைடில் ஒரு விஷயம் சொன்னால் அதை ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வந்து பேசுகிற மஞ்சரி மேடம் தான் எங்களுக்கு வேணும். ஸோ அவங்க எங்கள் சைடுக்கு வந்தால் எங்கள் சைடு பேசுவாங்க, எங்களுக்கு ஒரு ஹோப் இருக்குது, வரணும் அப்படின்னு மஞ்சரின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து அன்ஷிதாவை சொல்கிறாங்க, எங்களுக்கு அன்ஷிதா வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. மேனேஜர் சைட்லேருந்து அன்ஷிதா வரணும், அவங்க வந்து கரெக்டாக வந்து பிரச்சனை இல்லாமல் 2 நாளாக சட்டிலாக கொண்டு போகிறாங்க, அவங்க யூனியன் லீடராக இருக்க பட்சத்தில் சட்டிலாக கொண்டு போகிறாங்க, அப்படி ஒரு ஆள் எங்களுக்கு மேனேஜர் சைடில் வந்து சப்போர்ட்டிவாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து நின்று அது சொல்லும் போதே அனௌன்ஸ் பண்ணும்போதே அன்ஷிதாலாம் ஃபேஸ்லாம் டல் ஆயிடுது. மஞ்சரின்னு சொன்னோன்னே, அவங்க மஞ்சரின்னு சொன்னோன்னே இவங்க அன்ஷிதான்னு சொன்னோன்னே ரெண்டு பேருக்குமே அதில் இஷ்டம் இல்லை. அப்போ வந்து பிக் பாஸ் கேட்குறாரு, அன்ஷிதா என்னாச்சு அப்படின்னு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பிக் பாஸ் அப்படின்னு. மஞ்சரிக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை தான், ஆனால் அன்ஷிதாக்கான ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க வந்து பிக் பாஸ் கேட்டு ஆரம்பிச்சு அப்போ ரெண்டு பேருக்குமே கேர்ள்ஸுக்கு இஷ்டம் இல்லை, சாரி கேர்ள்ஸ்ன்னு சொல்லல, ரெண்டு பேருக்குமே இஷ்டம் இல்லை அப்படிங்கும்போது ஒரு சாய்ஸ் இருக்குது, ரெண்டு பேரும் எழுந்து வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முன்னாடி நிற்க வச்சுட்டு அந்த குரூப்பில் நிற்க வச்சுட்டு இப்போ நீங்கள் உங்கள் டீம்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணுங்க உங்களுக்கு பதில் அப்படின்னும் போது சூப்பராக ஒரு ப்ளே பண்ணுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி முத்து அனுப்பிடுறாங்க. முத்து வந்து அந்த சைடு போக வேணான்றதுக்காகவோ இல்லை போனால் ஒரு ரூலை மாற்றணுன்றதுக்காக ஒன்று பேசினாரு. இப்போ இவங்க அன்ஷிதா வேணான்னு சொன்னோன்னே அன்ஷிதா சைட்லேருந்து இவங்க யார் அனுப்புகிறாங்க பார்த்தா அருண் அனுப்புகிறாங்க. அகெயின் அருண், அப்புறம் இந்த சைடு முத்து, மீண்டும் அருண் அண்ட் முத்து. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். ஸோ இந்த இடத்துல முத்து ஃபேன்ஸ் ரொம்பவே வந்து திருப்பி முட்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா முத்துக்கு அது கரெக்டே இல்லை, அவரோட கேம் தான் அதில் இது என்ன சொல்கிறது அடி வாங்கும். அவர் கொஞ்சம் ஃபேராக ஆட ஆரம்பிக்கணும். திருப்பி திருப்பி மேனிப்புலேஷன் கேமே வச்சுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. வெறும் வாய் மட்டுமே வச்சுட்டு மேனிப்புலேட் பண்ணுறதாருன்னா வேலைக்காகாது. இந்த இடத்துல தீபக் சட்டில் ஆகாமல் இது நிஜமாவே அந்த டாஸ்க்குள்ளே இறங்கி ஆடுற தீபக் இந்த டாஸ்கில் இறங்கி விளையாடணும். வெறும் அருண் வாய்க்கு பயந்துட்டு அவர் நிற்கிறதோ இல்லை முத்துவை பகச்சிக்கோ, அருணை தான் பகச்சிக்கிட்டோம் முத்துவையும் பகச்சிக்குவோமா அப்படிங்கிறதுக்காக ஒதுங்கி நின்று ஹைட் அண்ட் சீக் திருப்பிலாம் கேம் ஆடாருன்னா சரியா இருக்காது. கொஞ்சம் ஹெல்த்தி கேமாக ஆடுங்க தீபக். நீங்கள் கேம் ஆடுங்க, வன்மத்தை கொட்டாதீங்க. அதுவும் முக்கியமாக கேர்ள்ஸ் மேலே வன்மத்தை கொட்டாதீங்க. உங்களுக்கு டேரெக்டாக கேம் ஆடணும்னா அது எய்தர் பாய் ஆர் கேர்ள், எதிர்க்க நிற்கிறது முத்துவாக இருந்தாலும் ஆடுங்க, மஞ்சரியாக இருந்தாலும் ஆடுங்க, அருணா இருந்தாலும் ஆடுங்க, ஜாக்லினா இருந்தாலும் ஆடுங்க, அப்படி ஆடுங்க கேமை. அதை விட்டுட்டு இதுலேயும் உங்கள் ஜெண்டர் வந்து கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு விளையாடுறதுக்கு மற்ற கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து துருப்புச்சீட்டாக யூஸ் பண்ணாதீங்க, ஜால்ராவும் சேர்க்காதீங்க. அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க ஆடுங்க, இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, ஸ்ட்ராங்காக ஆடுங்க, ஃபயர் மூடில் ஆடுங்க. ஆனால் வன்மத்தை கொட்டாதீங்க, ஜால்ரா போடாதீங்க. அவ்வளவுதான். Thank you guys.